இந்தாப்பா. அம்மா, என்னமாச்சு உடம்புக்கு? டாக்டர்கிட்ட போனீங்களா?
வேண்டான்னு சொல்லிட்டா. இப்போ கொஞ்சம் தேவல.
என்னம்மா சாப்பிட்ட?
பிரெட்டும் பாலும் கொடுத்தேன், ரெண்டு ஸ்லைஸ் சாப்பிட்டா போதும்னு சொல்லிட்டா. ஆமா, நீ மட்டும் வந்திருக்க, கோதை வரலையா?
கோதை, நீங்க ஃபோன் பண்ணதுக்கு முன்னாடியே ராதிகா கூட வெளியில போயிட்டா. அவ ஏதோ தாம்பரம் வரைக்கும் போறேன்னு சொல்லிட்டு போனா. நீங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதும் அவ வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாமேன்னு நான் வந்துட்டேன். நான் கோதைக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவ என்னமோ ஏதோன்னு பதறி அடிச்சுன்னு வந்துட்டு இருக்கா. அம்மா, உங்களுக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
ஏண்டா மாமியார் ஆத்துலனா சப்ஜி சொஜ்ஜின்னு சமைச்சு போடுவேன், எங்களுக்குன்னா ஹோட்டலா?
அம்மா, அன்னைக்கு நான் ஏதோ ஜாலிக்காக சமைச்சேன். இப்போ கூட நான் சமைக்கிறதுனா சமைக்கிறேன். பாவம், நீங்க வேற உடம்பு சரியில்லாம இருக்கீங்க. இப்போ போய் நான் ஏதாவது அரைகுறையா சமைச்சு உங்களுக்கு இன்னும் நிலைமை மோசமா போயிடக்கூடாது இல்லையா?
ஒன்னும் வேண்டாம்டா, நீ போய் ஹோட்டல்லேருந்தே வாங்கிட்டு வா.
சரி, வாங்கிட்டு வந்துடுறேன்.
அம்மா, என்னம்மா ஆச்சு?
நீ தாம்பரம் போயிருக்கிறதா ராஜா சொன்னா?
தாம்பரமா? காத்தாலேருந்து எங்கள் ஆற்றுலேருந்து யாரும் எங்கேயும் போகல. இன்ஃபேக்ட் உங்கள் ஆற்றுலேருந்து ஃபோன் வந்ததும் மாப்பிள்ளை வந்து கோதை கூப்பிட்டார். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, கோதை வரமாட்டேன்ட்டா. அதுக்கப்புறம் கண்ணனா தான் வந்து இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் தப்புடி கோதைன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி என்னை கூப்பிட்டு, ஷாம் இவளை கொண்டு போய் ஆற்றுல பொறுப்பாக விட்டுட்டு வாடானார். விட்டுட்டேன், அவ்வளோதான். சரி, எனக்கு நிறையா வேலை இருக்குது, மாமியை பார்த்துக்குமா, வரட்டா?
சாதமும் மிளகு ரசமும் வச்சு கொடுக்கட்டுமாம்மா? சாப்பிட்டா ஜுரம் இறங்கும்.
வேண்டாம் தாயே, உன் கைப்பட்டு பச்சை தண்ணி குடிச்சாலும் ஜுரம் அதிகமாயிடும்.
ராஜா ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு எடுத்துன்னு வர போயிருக்கான், அது போறோம். நீ போய் வழக்கம் போல நன்னா ரெஸ்ட் எடு.
அம்மா.
அவ தான் வேண்டான்னு சொல்றாளோனோ, நீ போம்மா.
பொண்டாட்டிய காப்பாத்துறதுக்கு என்னமா பொய் சொல்றான் பாத்தேலா? வரட்டும் அவ, நான் கவனிச்சுக்கிறேன்.
அம்மா எந்திரிமா, உனக்காக சுக்கு மிளகெல்லாம் இடிச்சு போட்டு வெஜிடபிள் சூப் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தினா ஜுரம் பறந்து போயிடும். அப்புறம் கோதை என் செல்லுக்கு ஃபோன் பண்ணியிருந்தா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதும் அவங்க அண்ணன் அம்மா எல்லாரும் உடனே வரேன்னு சொன்னாங்க. நான் தான் சாதாரண ஜுரம் தானே பாத்துக்கிறேன், கோதையை பொறுமையா அனுப்பி வைங்கன்னு சொல்லிட்டேன்.
எப்படா கோதை உங்ககிட்ட பேசினா?
ஆ இப்பதான் ஜஸ்ட் டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி ஹோட்டலில் இந்த பார்சலாம் கட்டின்னு இருந்தா இல்லையா, அப்பதான்.
அப்படியா? சரி, எங்களுக்கு ஒரு சாப்பாடை கொடு, நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம். ஒரு சாப்பாடை நீ சாப்பிட்டுக்கோ, மிச்சம் இருக்கிற ஒன்ன மாடியில் ஒரு கெஸ்ட் வந்திருக்கா, அவள்கிட்ட கொண்டு போய் கொடு.
கெஸ்டா? யாருப்பா?
ம், உன் செல்லுக்கு ஃபோன் பண்ணாளே கோதை, அவதான். மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டதும் பசியோட பதறி போய் ஓடி வந்திருக்கா, அவளுக்கு கொண்டு போய் கொடு.
இல்லப்பா, நீங்களே கொடுத்துருங்கோ. ஆஃபீஸ்லேருந்து அர்ஜென்ட்டா வர சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நான் கிளம்புறேன்.
டேய்.
அம்மா, இன்னைக்கு நான் பஸ்ல தாம்மா வந்தேன்.
நான் சொல்லும்போது உனக்கு தப்பா தான் தெரியும். எல்லாம் உன் நல்லதுக்காக தான் சொல்றேன்.
நான் ஒன்னும் சொல்லலையே.
<laughs> சரி சௌந்தர்யா, நகைச்சீட்டு முடிய போதில்ல?
ஆமாம்மா.
நாளைக்கு ஆபீஸ்க்கு போகும்போது சீட்டை கொடுத்துட்டு போ. உனக்கு பிடிச்ச தொங்கட்டா வாங்கி வைக்கிறேன்.
இல்லம்மா, அது வந்து
என்னம்மா ஆபீஸ்ல மறந்து வச்சிட்டியா?
இல்லம்மா,
பின்ன
நானே நகை வாங்கிட்டேம்மா.
வாங்கிட்டியா? எப்போ?
நாலு நாளைக்கு முன்னாடி தாம்மா. இதோ இந்த மோதிரம் தாம்மா வாங்கினேன். சாரிம்மா, நான் தான் சொல்ல மறந்துட்டேன். நல்லா இருக்கா?
நல்லா இல்ல. நீ இந்த மாதிரி நடந்துக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. மறைக்கிறதும் மறக்கிறதும் மோதிரத்தோட போயிட்டா நல்லது.
கார்டியன் அட்ரஸ்ல விசாரிச்சு பார்த்தீங்களா?
சார், அவங்க அந்த அட்ரஸ்ல இருந்து காலி பண்ணி போய் மூணு வருஷம் ஆச்சான். எங்க போனாங்கன்னு எந்த விவரமும் தெரியல சார். இங்க இருக்கிற பேஷண்ட்ல முக்கால்வாசி பேரை இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போறதோட சரி. வைத்தியம் தான் தர்மத்துக்கு பாக்குறோம்னா இதையும் நம்ம தான் செய்யணுமா சார்?
சரி, அந்த ட்ரஸ்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
செக்ரட்டரி ஊர்ல இல்லை சார்.
டாக்டர், இவன்
எஸ் சார், செத்துட்டான். நைட் அட்டாக் வந்திருக்கு.
சொந்தக்காரங்களுக்கு சொல்லிட்டீங்களா?
அவனுக்கு யார் சார் இருக்காங்க? பேசாம அனாதை போனோன்னு ஜிஹெச்சுக்கு அனுப்பிடலாமா சார்?
அனாதை பணமா?
சார், அவன் மேல நம்ம தப்பு சொல்ல முடியாது சார். அவனை அட்மிட் பண்ணதுக்கு அப்புறம் யாருமே வந்தது கிடையாது. கொடுத்த அட்ரஸ்ல போய் விசாரிச்சா ஆள் இல்லையா? அதுக்கப்புறம் நான் என்ன சார் பண்ண முடியும்?
ஒன்னு ஜிஹெச்சுக்கு அனுப்புவோம், இல்ல கார்பரேஷன்ல அனாதை போனோன்னு எடுத்துட்டு போக சொல்லுவோம். இதை தூக்கிட்டு எங்க அலையிறது, யார் செலவு பண்றது?
அப்படி சொல்லாதீங்க டாக்டர். யாருமே சாஸ்வதம் இல்லை டாக்டர். நம்மளும் ஒரு நாளைக்கு அழியத்தான் போறோம், சாகத்தான் போறோம். உசுரோட இருக்கிறவர்களும் தான் பேரு புகழ் எல்லாம் டாக்டர். எல்லாம் செத்துட்டா பணம்தான். இவனை நல்லபடியாக அடக்கம் பண்ணணும் டாக்டர். டாக்டர், இவனை அடக்கம் பண்றதுக்கு என்ன செலவாகுதோ அதை நான் ஏத்துக்கிறேன். மேற்கொண்டு ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க ப்ளீஸ் டாக்டர்.
உங்களுக்கு எதுக்கு சார் சிரமம்?
டாக்டர், என்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு இறந்து போன இவரோட உயிரை நம்மால திரும்ப வாங்க முடியாது டாக்டர். ஆனா இறுதி காரியத்தை நல்ல விதமா நடத்தலாமில்ல? இந்தாங்க, அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க ப்ளீஸ்.
இந்தா மார்ச்சரி வேனுக்கு சொல்லுங்க. பாடியை குளிப்பாட்டி என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்யுங்க.
Okay sir.
Sir, ஒன்று சொல்றேன் சார், என்னுடைய மருத்துவம் கண்ணப்பனை குணமாக்கதோ இல்லையோ, நிச்சயமா உங்க நல்ல மனசுக்கும் தாராள குணத்துக்கும் கண்ணப்பன் கண்டிப்பா கியூர் ஆயிடுவான் சார்.
ஆகணும் டாக்டர், அதுக்குத்தான் நான் இன்னும் உயிரோட இருக்கேன்.
வாங்க கண்ணப்பனை பார்ப்போம்.
கண்ணப்பா,
அவன் செத்துட்டான்ல, என்னையும் கொன்னுடு, நானும் செத்துறேன். செத்தாதான் நிம்மதியா இருக்க முடியும். என்ன கொன்னுடு, என்ன கொன்னுடு.
இல்லடா இல்லடா, நீ சாகக்கூடாதுடா, சாக வேண்டியது நான்டா.
இல்ல நான் தான். நீ போ, நீ போ, போ.
டாக்டர், ஏன் இப்படி பேசுறான்?
இதையெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க சார். நீங்க பயப்படுற மாதிரி ஒன்றும் நடக்காது. அன்னைக்கு ஒரு சின்ன பையன் டிஸ்சார்ஜ் ஆகி போனப்போ நானும் உன் கூடவே வரேன், என்னை கூட்டிட்டு போன்னு சொல்லல. இதுவும் அது மாதிரி தான். இன்னைக்கு அவன் செத்துட்டான், என்னை கொன்னுடுன்னு சொல்றான். ரெண்டுக்குமே அர்த்தம் கிடையாது. ஒருவேளை இது அவனுக்கு புரியுதுன்னா நிச்சயமா அது என் ட்ரீட்மெண்ட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி தான். எனக்கு என்னமோ கண்ணப்பன் கூடிய சீக்கிரத்துல குணமாயிடுவாங்கிற நம்பிக்கை அதிகமாகவே இருக்கு.
சார், செக்ரட்டரி லைன்ல இருக்காரு.
ஆ, நான் ஃபோன் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன் சார்.
சரி டாக்டர்.
என்ன என்ன எப்போ கொல்ல போற? எப்போ?
டேய், என்னடா நீ, முதல்ல நான் செத்துறேன்டா.
ஆ எப்போ?
டேய் கண்ணப்பா, வீட்டுல எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நடக்கக்கூடாது நடந்துட்டாலும் சரி, உன் ஞாபகம் தான்டா என்ன கொன்னுகிட்டு இருக்கு.
இதுக்கெல்லாம் காரணம் உனக்கு நான் செஞ்ச பாவண்டா.
என்ன?
என்னவா இருக்கும்?
ஆ, நீயே சொல்லிட. எதுவுமே எனக்கு சஸ்பென்ஸ் வச்சா பிடிக்காது.
ஓகே, இந்தாங்க உங்களுக்காக ஒரு ஷர்ட். பிடிச்சிருக்கா?
ஓ, ரொம்ப நல்லா இருக்கு. ஏன் உனக்கு என்ன பைத்தியமா?
ஆமா, உங்க மேல.
நீ போற இடம் எங்கேயோ நான் போல.
ஆனா நீங்க போற இடத்துக்கெல்லாம் நான் உங்க கூடவே வரணும்னு ஆசைப்படுறேன்.
இது ஒரு புது மாதிரியான ஒரு விஷயம். பொதுவா இந்த பொண்ணுங்களுக்கு நிச்சயத்துல கழுத்துல சைனை மாட்டுவா. எதுக்கு தெரியுமா? இது நம்மாத்து மாட்டு பொண்ணுன்னு உணர்த்துறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு தாலி மாதிரி. ஆனா நான் கொஞ்சம் அட்வான்ஸ் டைப் இல்லையா, அதனால தான் நிச்சயத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டேன். இந்த வாங்கிக்கோ. ஆ,
சரி, நினைச்சிட்டேன். இனிமே உங்க நினைப்பை மாத்திக்க முடியுமா? அதனால நீங்க நினைச்ச மாதிரி இனிமே நான் நடந்துக்கிறேன். ஓகேயா?
இவ்வளவு சொல்லி உனக்கு புத்தி வரலையா?
இப்பதானே புத்தி வந்திருக்கு. அந்த புத்தி காதல் புத்தி.
ஆ, இது ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால தான் அடுத்த வாரம் எனக்கும் என் மாமா பொண்ணுக்கும் நடக்க போற நிச்சயதார்த்தத்துக்கு இந்த ஸ்வீட் தான் சொல்லியிருக்கோம். இது உங்களுக்கு ரொம்ப கரெக்டா இருக்கும்.
உங்களை ரொம்ப வேதனைப்படுத்திட்டேனா?
நீயா? இல்ல ராதிகா, நான் தான் உன்னை நிறைய வேதனைப்படுத்திட்டேன். உன் மனசுல வேற யாரோ இருக்கான்னு தெரிஞ்சுக்காம பல சூழ்நிலையில உன்னை எனக்கானவன் நினைச்சு உனக்கு முத்து மாலையெல்லாம் வாங்கி கொடுத்து, ச்சே, அப்பெல்லாம் உன் மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும்.
என் பார்வை உன் மேலே விழும்போது என் காத்து மனுஷா என்னையும் உன்னையும் சேர்த்து பேசும்போதெல்லாம் தீக்குள்ள விழுந்த மாதிரி துடிச்சிருப்ப நீ. நம்ம பண்ண தப்பு அடுத்த வாழை எவ்வளோ பாதிச்சிருக்கோங்கிறது அவ பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது.
கண்ணன், ஒருத்தரை மன்னிக்கிறது பெரிய விஷயம், மறக்கிறது அதை விட பெரிய விஷயம். அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சு பாக்குறீங்களே, உண்மையிலேயே நீங்க ரொம்ப உயர்ந்தவர். தப்பு பண்ண என் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சு உங்களை நீங்களே வருத்திக்கிறீங்க பாருங்க. You are really great.
இல்லை ராதிகா, கஷ்டங்கிறது ஒரு அனுபவம். அதை நாம அனுபவிக்கும் போது தான் மற்றவாளுக்கு நம்ம பண்ண தப்பு புரியுது. ருக்மிணிக்கு நான் எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்கேன். பாவம் அவ. எனக்காவது பரவாயில்ல, நான் ஆசைப்பட்ட நீ தான் கிடைக்கல. ஆனால் அவ அவ ஆசைப்பட்ட நானே அவளை பல தடவை இன்சல்ட் பண்ணியிருக்கேன். அப்பெல்லாம் அவ எவ்வளோ எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பா.
பரவாயில்லையே, ருக்குவை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்லை ராதிகா, நீ நினைக்கிற மாதிரி அவளை உன் இடத்துல வச்சு பார்க்கல.
பார்த்தா என்ன தப்பு? அதானே யதார்த்தம். ஒண்ணு கிடைக்காதப்ப கிடைக்கிற ஒன்ன ஆல்டர்னேட்டிவா யோசிக்கிறதா கரெக்ட்.
வழக்கமாக ஒன்று சொல்லுவா, நாம விரும்புகிறவாளை விட நம்மளை விரும்புகிறவாளை செலக்ட் பண்ணுறது தான் சந்தோஷம்னு. ஆனால் என் வாழ்க்கையில் அதுவும் நடக்காது. ருக்கு வீட்டு மனுஷாலை பற்றி நினைக்க மாட்டேன், பேச மாட்டேன்னு அம்மாவுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ என் கல்யாணத்தை பற்றி இப்போ யோசிக்காமல் இருக்கிறது தான் பெட்டர்.
நான் மேலும் மேலும் உங்களை கஷ்டப்படுத்துறதா நினைக்க வேண்டாம். உங்ககிட்ட கேட்கறதுக்கு எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. ஆனா வேற வழி தெரியல. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
நாளைக்கு அமர் ஃபாரின் போறாரு. இப்ப போனா ஒரு வருஷம் கழிச்சுதான் நான் அவரை பார்க்கவே முடியும். அதனால
பரவாயில்ல சொல்லு, என்ன செய்யணும்?
அமர் இருக்கிற கொஞ்ச நேரத்தை நான் அவர் கூட ஸ்பெண்ட் பண்ணும். அதுக்காக நீங்க தான் எப்படியாவது என்னை வெளியில கூட்டிட்டு போகணும்.
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்ம என்கேஜ்மெண்ட்டுக்கு சாரீ பர்ச்சேஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு போகலாம். நடக்காத என்கேஜ்மெண்ட் தான். ஆனால் இப்போதைக்கு நீ கேட்டது நடக்கும்.
ரொம்ப thanks Kannan.
தயவுசெய்து அந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லாத ராதிகா. நெஞ்சுக்குள்ள குண்டூசி குத்துற மாதிரி இருக்கு.